கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். போகிற வழியெல்லாம் பலவிதமான தடைகள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் போகிற பாதை கர்த்தரால் தீர்மானிக்கப்பட்ட பாதையாக இருக்குமானால் அந்த பாதையில் தடைகள் ஓராயிரம் வந்தாலும் நீங்க நம்பி போய் ஏதாவது ஒரு மனுஷன்கிட்ட உதவி கேட்குறீங்க, அவங்க கூட முடியாதுன்னு சொல்லிட்டு உங்களை துரத்தி அனுப்பினாலும் நீங்க முன்னோக்கி சென்று எல்லா தடைகள் மத்தியிலும் அந்த பயணத்தை கைவிடாம பின்வாங்கி போகாம தைரியமா முன்னோட்டு போவீர்களே ஆனால் நிச்சயமாக முடிவிலே தேவனுடைய பராக்கிரமம் உள்ள வெற்றியை நீங்கள் கண்டு கொண்டு உங்களை துரத்தி அடித்து உங்களை பரியாசம் செய்துவிட்ட எல்லா ஜனங்களுமே அதை கண்ணார காணத்தக்க அளவுக்கு பெரிய காரியங்களை செய்வார் நம்முடைய தேவன். வேதத்திலே உங்களுக்கு அதற்கான காரியத்தை சுட்டி காட்டுகிற பொழுது நாம் தியானித்து வருகின்ற அதே நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரத்துல நம்ம பார்த்தோம்னா, கிதியோன் இப்பொழுது மீதியானோரோடு கூட யுத்தம் பண்ண தான் கூட்டி சென்ற 300 இஸ்ரவேலர்களோடு கூட யோர்தானுக்கு போகிறாரு. அங்க போய் சேருகிற போது இஸ்ரவேல் ஜனங்க ரொம்ப பசியா இருக்கிறாங்க, ரொம்ப விடாய்த்து போய் இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க இப்ப சேபா சல்முனா சொல்லக்கூடிய மீதியானியர்களின் 2 ராஜாக்களை தோற்கடிக்கணும். அதான் அவங்களுடைய இலக்கு, கர்த்தரால் தீர்மானிக்கப்பட்ட காரியம். அப்போ முன்னோக்கி போகணும்னா இவங்களுக்கு என்ன வேணும்? ஸ்ட்ரென்த்து வேணும் இல்லையா? ரொம்ப பசியா இருக்கிறாங்க, சாப்பாடு ஏதாவது கிடைச்சிச்சுன்னா முன்னோட்டு பயணம் செய்கிறதுக்கு அது உதவியா இருக்கும். இப்போ கிதியோன் என்ன பண்றாரு, கூட இருக்கிற அந்த 300 பேருடைய பசி ஆத்துறதுக்காக சுக்கோத்தின் ஜனங்க, அங்க இருக்கிற அந்த ஜனங்க கிட்ட போய் கொஞ்சம் அப்பம் கேட்கிறாரு. உங்ககிட்ட இருந்தா கொஞ்சம் கொடுங்க, எங்க ஜனங்க ரொம்ப விடாய்த்து போயிருக்கிறாங்க, நாங்க இப்படியாக சல்முனா சேபாவை பின்தொடர்ந்து போயிட்டு இருக்கிறோம், கர்த்தர் எங்களுக்கு அவங்கள என்ன ஒப்பு கொடுக்க போகிறாருன்னு சொல்லிட்டு அந்த தீர்மானத்தை சொல்லுகிறார் இல்லையா? இவங்க என்ன பண்ணாங்க, கேலி பண்ணாங்க. அது எப்படி உங்க கையில கைவசமான மாதிரியே பேசுறீங்க, அந்த 2 ராஜாக்களை நீங்க என்ன தோற்கடிச்சிட்டீங்களான்னு சொல்லிட்டு அவங்கள மிகவுமே பரியாசம் பண்ணி அப்பம் கொடுத்தாங்களா? இல்ல, அவங்க கையை நம்பி போனாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணாங்க, கொடுக்காம விட்டுட்டாங்க. கிதியோனுக்கு கோபம் வருது. என்ன சொன்னார் தெரியுமா? நாங்க அவங்கள தோற்கடிச்சிட்டு திரும்பி வரும்போது உங்க மாம்சத்தை வனாந்திரத்துல இருக்கிற முட்கள் மத்தியில, நெரிஞ்சல்கள் மத்தியில தான் நாங்க அந்த இடத்துல நெருக்குதலுக்கு ஒப்பு கொடுத்துட்டு தான் போவோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கோபத்தோடு கூட கிதியோன் போறாரு. இப்போ எங்க போறாரு? பெனுவேல்னு சொல்ல அங்க இருக்கிற ஜனங்க கிட்ட போறாரு. பெனுவேல்ல இருக்கிற ஜனங்க கிட்ட போய் அவங்க கிட்ட இதே மாதிரி கேட்கிறாரு. அவங்க அப்பம் கொடுத்தாங்களா? அவங்களும் கொடுக்கல. அவர் என்ன சொன்னாரு, நான் திரும்பி வரும்போது இங்க இருக்கிற கோபுரத்தை இடித்து போட்டுட்டு தான் போவேன்னு சொல்லிட்டு அப்படியாக அங்கிருந்து கடந்து போகிறாரு.
உதவி கேட்ட ஜனங்கள் உதவி செய்யல. நம்பி போய் சாப்பாடு கேட்டாங்க, யாரும் கொடுக்கல. ஆனா உடல் அளவுல சோர்வு இருக்கு, பசி இருக்கு, பலவிதமான போராட்டம் இருக்கு. எந்த பக்கமும் அவங்களுக்கு என்ன இல்லை, அனுகூலம் இல்லை. ஆனாலும் கிதியோனும் அந்த 300 பேரும் கர்த்தருடைய வார்த்தையை நம்பி முன்னோட்டு போனாங்க. கர்த்தர் சல்முனாவையும் சேபாவையும் கிதியோன் கையிலே, அந்த இஸ்ரவேலர் ஜனங்களுடைய கைகளிலே கர்த்தர் ஒப்பு கொடுத்து இவங்களுக்கு ஜெயத்தை வாங்கி கொடுத்ததை வேதத்திலே பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்ன தெரியுமா? எந்த நேரத்திலையுமே நம்ம வாழ்க்கையில கர்த்தர் நியமித்த பாதையில போகிற பொழுது எல்லா காரியமும் அனுகூலமாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைத்து கொண்டு பயணத்தை என்ன செய்யக்கூடாது, ஆரம்பிக்க கூடாது. போகிற வழியில பலவிதமான தடைகள் வந்து கொண்டே இருக்கும். ஏன் தெரியுமா? சாத்தானுக்கு தெரியும் இவங்க கரெக்டான பாதையில போறாங்க, இந்த பாதையில பல தடைகளை உண்டு பண்ணி எப்படியாக இவங்க ட்ராக்கை என்ன பண்ணணும், மாத்தி விடணும், இல்லைன்னா பின்னோக்கி போக வைக்கணும், இல்லைன்னா சோர்வை உண்டாக்கணும், இவங்களுக்கு அந்த வெற்றி என்ற இலக்கை அடைய விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல தடைகளை உண்டு பண்ணுவான். நீங்க நம்பி போய் எங்க கேட்டாலுமே யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு வாசலை அடைக்கத்தக்க அளவிற்கான போராட்டங்களை கொண்டு வருவான். உடல் அளவுல சோர்வுகள் வரும், மனதளவுல சோர்வுகள் வரும், எல்லாமே நமக்கு தடையா இருக்கிற மாதிரி இருக்கும். கண்களுக்கு முன்னால எதுவுமே அனுகூலமாக இல்லாத மாதிரியே இருக்கும். எப்பொழுது கர்த்தருக்குள்ளாக உண்மையா அந்த வெற்றியின் வழியிலே பாதையிலே பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது. ஆனால் ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், யார் ஒத்தாசை செய்யாமற் போனாலும், எல்லா ஜனங்களும் கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில உங்க வாழ்க்கை இருந்தாலும், நீங்க கர்த்தருக்குள்ள உண்மையா தான் இருக்கிறீங்க என்றால், நீங்கள் போகிற பாதை சரியாக தான் இருக்கும் என்று கர்த்தருக்குள் உங்களுக்கு தெரியும் என்றால் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை, பின்வாங்கி போக வேண்டிய தேவையும் இல்லை. கர்த்தர் முடிவிலே உங்களுக்கு என்று வெற்றியை வைத்திருப்பார். கிதியோனுக்கும் அந்த ஜனங்களுக்கும் வெற்றியை கொடுத்ததை இவங்களுக்கு ஆபத்துல உதவி செய்யாம போனாங்க இல்ல, அப்பம் கேட்ட அப்புறம் கொடுக்காம போனார்கள் இல்ல. சுக்கோத்தின் ஜனங்கள், பெனுவேலின் ஜனங்களுக்கு என்னவாயிற்று? கிதியோன் திரும்பி வருகிற பொழுது சொன்னது மாதிரியே அவர்களை முட்களுக்குள் நெரிஞ்சல்களுக்குள்ளும் ஒப்பு கொடுத்தார். இவர்களுக்கு தேசத்துல இருக்கிற அந்த கோபுரத்தையும் அவர் இடித்து போட்டார் என்று வேதத்திலே அதே அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அன்பு ஜனமே, கர்த்தர் என்ன தெரியுமா செய்வார்? நமக்கு எதிராக எழும்பினவர்களையும் ஆதரவற்று நம்மை பலவிதத்திலே கைவிடப்பட்ட நிலைமை நம்மை புறக்கணித்தவர்களையும் அவர் நியாயம் தீர்க்கிற தெய்வமாக இருக்கின்றார். எனவே நீங்கள் யாரையும் பழிவாங்க வேண்டிய அவசியம் இல்லை, வெறுக்க வேண்டிய தேவையில்லை. கர்த்தரே அவர்களுக்கான தீர்ப்பை வைத்திருக்கின்றார். நீங்கள் முன்னோக்கி பயணம் செய்யுங்கள். யார் ஆதரவு இல்லை என்றாலும் கர்த்தருடைய அனுகூலம் உங்களுக்கு முடிவிலே விளங்கும், அது மகிமையானதாக இருக்கும். எனவே இன்றைக்கு உங்க வாழ்க்கையில இதே ஒரு நிலைமையில நீங்க விடாய்த்து போய் இருக்கிறீர்களே என்றால், எல்லா வாசல்களும் கேட்கிற இடத்துல எல்லாம் வாசல்கள் அடைக்கப்பட்டு இருக்கிறது என்றால் கலங்க வேண்டிய தேவையில்லை. சரியான பாதையில பயணத்தை மட்டும் தடையில்லாமல் நீங்கள் முன்னோக்கி சென்று கொண்டே இருங்கள். கர்த்தருடைய கரம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நிச்சயமாக அவர் ஜெயத்தை வாய்க்க பண்ணுவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, உம்மை நம்பி பயணம் செய்கின்றவர்களுக்கு முடிவிலே நீர் மகிமையான ஒரு வெற்றியை கொடுப்பீரே தவிர வழியிலே நீர் புறக்கணிப்பையோ இல்லையில் கைவிடப்பட்ட ஒரு நிலைமையோ நீர் கொடுக்கிறவர் அல்ல. ஆகையினால் ஒருவேளை இன்றைக்கு எங்க வாழ்க்கையில தடைகள் ஒரு ஆயிரம் வந்து கொண்டே இருக்கலாம். எங்களை சுற்றிலும் இருக்கிறவர்கள் எங்களை பரியாசம் பண்ணி உங்களுக்கெல்லாம் இது எப்படி நடக்கும் என்று சொல்லி அற்பமா எங்களை பார்த்து பேசிட்டே இருக்கலாம்ப்பா. ஆனால் தேவனுடைய நாமத்தின் பெயரின் மீது நம்பிக்கை வைத்து எங்களுடைய விசுவாச பயணமானது தொடர்ந்து கொண்டே இருக்கும்படிக்கு உங்க பலன் எங்களுக்கு கிடைத்தாலே போதும், நாங்கள் ஜெயம் பெறுவோம் இயேசுவின் நாமத்தினால். ஆகையினால் நாங்கள் தொடர்ந்து முன்னோக்கி போவதற்கு உங்க பலனை எங்களுக்கு தாருங்க. சுற்றிலும் இருக்கிற தடைகளை பாராமல் ஜெயத்தை கொடுக்கிற கர்த்தரை நோக்கி பயணம் செய்வதற்கு எங்களுக்கு பலன் தர வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.